நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் கட்ட வேண்டிய அந்த வைப்பு தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு மக்களவை தொகுதி, அதாவது நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர் கட்ட வேண்டிய நாமினேஷன் அமௌண்ட் வைப்பு தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, MP எலெக்ஷனுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா வந்து ஒருத்தர் வந்து கட்டியாக வேண்டும். அல்லது ஒரு வேட்பாளர் அட்டவணை சாதி அல்லது அட்டவணை பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவராக அவர் வந்து இருக்கிறாரு அப்படின்னா, அதாவது எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் அவர் வந்து வர்றாரு அப்படின்னா, அவர் வந்து MP எலெக்ஷனுக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அதே போல் ஒரு சட்டமன்ற தொகுதி MLA எலெக்ஷனில் ஒரு வேட்பாளர் கட்ட வேண்டிய நாமினேஷன் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய். அல்லது ஒரு வேட்பாளர் வந்து அட்டவணை சாதி அல்லது அட்டவணை பழங்குடியினத்தை சேர்ந்தவராக இருக்கிறார், அதாவது எஸ்சி எஸ்டி கேட் கேட்டகரியில் அவர் வந்து வர்றாரு அப்படின்னா அவர் கட்ட வேண்டிய அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய். அதே போல் ஒரு வேட்பாளர் வந்து ரெண்டு தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்யலாம். MLA எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, MP எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, ரெண்டு தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்யலாம். அதே போல் தேர்தல் ஆணையம் ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளர் வந்து மேக்சிமம் நாலு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கும் அனுமதிக்குது. இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட வேட்பு மனுக்களுக்கு அவர் வந்து வைப்பு தொகை கட்ட வேண்டுமா அப்படின்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட வேட்பு மனுக்கு அவர் வந்து வைப்பு தொகை கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு வேட்பு மனுக்கு என்ன அமௌண்ட்டோ அதை மட்டும் அவர் வந்து கட்டினா போதும். அதே போல் அந்த வேட்பு மனு பரிசீலனை அப்போ ஒரு வேட்பு மனுவானது ஏற்கப்பட்டுருச்சு அப்படின்னா, அவர் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வேட்புமனு தாக்கல் செஞ்சுருந்தார் அப்படின்னா, மீதம் இருக்கிற, அதாவது மீதம் தாக்கல் செஞ்ச அந்த வேட்பு மனுக்களை அவர் வந்து வித்ட்ரா பண்ணிக்கொள்ளலாம்.